ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னா இவங்க மாறி மாறி எவ்வளவுதான் உழைச்சாலும் அதுக்கு ஏத்த மாதிரி இவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிறது இல்லைங்க. சரியான மதிப்பு கிடைக்காத ராசியா இவங்க இருந்தாலும் கூட அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காம பாசத்துக்கும் நேசத்துக்கும் மட்டுமே கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துன்பத்தையும் சொல்ல முடியாத கஷ்டத்தையும் வெளியே காட்டிக்காம மறைச்சிக்கிட்டு வாழ்றவங்கங்க. எவ்வளவோ பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் அதை எதையுமே வெளிப்படுத்தாம தான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்கு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கிறதுக்காக எதையும் தாங்கிக்க கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான தங்கமான நற்குணங்களை கொண்ட விருச்சிக ராசிக்கார அன்பர்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இத்தனை பிரச்சனைகளுக்கும் நடுவுல நாங்க எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது அப்படியே எனக்கு புரியுதுங்க. கலங்காதீங்க விருச்சிக ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் இனி அப்படியே மாறப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல மிக அருமையா ஒரு பொற்காலமா மாறப்போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு வெகு சீக்கிரத்திலேயே திருமணம் நடக்க போகுதுங்க. அது போல குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தினால நம்முடைய விருச்சிகராசிக்காரங்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படி நமக்கு சாதகமா லாபமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோமுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சற்றும் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம் இதுங்க. இந்த நேரத்துல உங்களுடைய கனவுகள் நனவாகும், நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க, பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப சில சூட்சமான விஷயங்களை நீங்க கடைபிடிப்பதன் மூலமா ரொம்பவே எளிதா உங்க பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வுகளை பெறலாங்க. முக்கியமா சொல்லணும்னா சுக்கிர பகவான், ராகு பகவான், சனி பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான், கேது பகவான் போன்ற நவகிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தியும், குறிப்பா 4 கிரகங்கள் மிரள வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துதுன்னா அதற்கு பரிகாரமா நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்ங்க. இந்த வீடியோ பதிவுல பொதுவா விருச்சிகராசிக்காரங்க மற்றவர்களால ஏமாற்றப்படுவதையும் காரணமே இல்லாம வெறுக்கப்படுவதையும் பார்த்து பார்த்து மனம் ரொம்பவே சலித்து போயிருப்பீங்க. அவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக எத்தனையோ வியூகங்கள் போட்டாலும் அது அவங்க நினைத்தபடி நடப்பதற்கு அதிக தியாகங்கள் செய்ய வேண்டி இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினருக்கு அவங்கவுங்களுக்கு பிடித்த உணவுகள் கிடைக்கிறது கூட பல நேரங்கள்ல அரிதாகத்தாங்க இருக்கு. வீட்டுல நல்ல சாப்பாடு கிடைக்கலனாலோ அல்லது இவர்கள் விரும்பிய உணவு இவர்களுக்கு கிடைக்காமல் போனாலோ இவங்க ரொம்பவே மன அழுத்தம் அடைவாங்க. இது இயல்புதாங்க. ஆனா கவலைப்படாதீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சந்தோஷமான நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத விதமா நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. யாரோ ஒருவருக்கு வைத்த செக் உங்களுக்கு லக்கா மாற வாய்ப்பு இருக்குதுங்க. உங்க வீட்டுக்கு விருந்தாளிகள் வர போறாங்க. வீடு கலகலப்பா இருக்க போகுது. நண்பர்கள் உங்களை தேடி வந்து சாப்பாட்டுக்கு கூப்பிடுவாங்க. முக்கியமா பகைவர்கள் கூட நண்பரா மாறிடுவாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம புது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்குமுங்க. பல இடங்கள்ல இருந்து உதவிகள் உங்களுக்கு தானா கிடைக்குமுங்க. பெரிய பெரிய அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த நேரத்துல வர்ற சந்தோஷத்தை பார்த்தா நீங்க சந்தோஷத்துல திக்குமுக்காட கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படுமுங்க. ஒரே நேரத்துல பல வேலைகள் செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வருமுங்க. சில நேரங்கள்ல நம்ம கடமை செய்ய முடியாம சின்னதா பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாமுங்க. இது கொஞ்சம் தர்ம சங்கடமான நேரமா இருந்தாலும் கூட இதை நீங்க ஈஸியா சமாளிச்சுக்கலாங்க. நிச்சயமா உங்களால முடியுமுங்க. நம்பிக்கை வைங்க. ஒரே ஒரு விஷயம், விருச்சிக ராசிக்காரங்க இந்த நேரத்துல கொஞ்சம் கூடுதல் ஒழுக்கத்தோட இருக்கணுமுங்க. நீங்க பேசும்போது உங்க வார்த்தைகள்ல ரொம்பவுமே கவனமா இருக்கணுமுங்க. எப்பவும் சிரித்த முகத்தோட நீங்க இருக்க பழகிக்கணுமுங்க. உங்க மனசுல ஏதாவது வருத்தம் இருந்தாலும் உங்களுடைய சொந்த கருத்தை தேவையில்லாம எங்கேயும் பேச வேண்டாமுங்க. ஏன்னா அது ஆபத்தா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது கேள்வி கேட்டா அதுக்கு நீங்களே யோசிச்சு பதில் சொல்லுங்க. ஏன்னா மற்றவர்கள் சொல்றதை விட உங்ககிட்ட தான் அதுக்கான பெஸ்டான பதில் இருக்குங்க. இன்னொரு முக்கியமான டிப்ஸ், சில சமயங்கள்ல உங்க மனைவி நம்ம கார்ல போலாமா அல்லது டூ வீலர்ல போலாமா அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா, உனக்கு எது பிடிக்குதோ அது மாதிரியே போலாமா, நீயே சாவி எடு அப்படின்னு சொல்லிடுங்க. நீங்க முடிவு சொல்லாதீங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க சமயோஜிதமா செயல்பட்டா எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சமாளித்து ஈஸியா வெளியே வந்துருவீங்க. அது போல ஒரு வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து வெளியில ஹோட்டலுக்கு சாப்பிட போனா வீட்டில் இருக்கக்கூடியவங்க என்ன சாப்பிட சொல்லிக்கிறாங்களோ அதையே நீங்களும் ஆர்டர் செய்யுங்க. நீங்க ஆசைப்படுவதை செய்ய வேண்டாமுங்க. எதுக்கு எனக்கு இது வேணும்னு கேட்கவும் வேண்டாமுங்க. இந்த நேரத்துல விட்டு கொடுத்தீங்கன்னா ஆண்டவன் பெரிய சந்தோஷத்தையும் சகிப்புத்தன்மையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க. உங்ககிட்ட சகிப்புத்தன்மை இருந்தா நிச்சயமா பெரிய லாபம் கிடைக்குமுங்க. அதனால பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசுங்க. யோசிக்காம பேசுனா பின்விளைவுகள் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு ஏற்பட்டுருமுங்க. உதாரணத்துக்கு கும்பராசிக்காரர்களுக்கு யோசிக்காம பேசியதா பிரச்சனைகளை சிக்குவாங்க. ஆனா நீங்க உஷாரா இருங்க. இப்போ கிரக நிலைகளை பார்த்தா விருச்சிக ராசிக்கு மூன்றாவது வீட்டுல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்குமுங்க. பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்குமுங்க. சகோதரத்துவ சகோதரத்துவ உதவிகள், அதாவது உடன் பிறந்தவர்கள் மூலமா உதவிகள் கிடைக்குமுங்க. நண்பர்கள் மூலமா பழைய பகைகள் எல்லாம் விலகுமுங்க. உறவினர்கள் மூலமா தக்க சமயத்துல உதவிகள் கிடைக்குமுங்க. உங்களுக்கு பிரச்சனையா இருந்தவங்க தானாகவே உங்க வாழ்க்கையை விட்டு விலகி போவாங்க. அடுத்ததான் நான்காவது வீட்டுல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்வதனால சிறப்பான யோகங்கள் உங்களுக்கு உண்டாகுமுங்க. உங்களுடைய பழைய சேமிப்புல இருந்த பணம் திரும்ப கைக்கு கிடைக்குமுங்க. உங்களுடைய வருமானம் உயருமுங்க. நீங்க எதிர்பார்த்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தருமுங்க. பொருளாதார தடைகள் எல்லாம் நீங்குமுங்க. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அடியோடு மாறுமுங்க. திடீர் பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாம போகுமுங்க. ஆனா சின்னதா ஒரு பயம் வர வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இரவுல படுத்தா தூக்கம் வராம எதையாவது நினைச்சு பயப்படலாம். லாங் டிராவல், அதாவது நீண்ட தூர பயணம் போகும்போது இருட்டில் போக வேண்டாமுங்க. நீங்க எவ்வளவோ தைரியசாலியா இருந்தாலும் அந்த நேரம் ஒரு இனம் புரியாத பயம் வரலாம். கடவுளோட நாமத்தை மந்திரங்களை சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படலாமுங்க. அடிக்கடி ஆலய பிரவேசங்கள் செய்ய தோணுமுங்க. இப்படி ஏதாவது பயம் ஏற்பட்டா அல்லது நல்ல விதமா எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க, பயப்படாதுங்க. விருச்சிக ராசிக்கு இது ஒரு மிகச்சிறந்த நேரமா இருக்கு. உங்களுடைய ராஜ்ய தந்திரங்கள் எல்லாம் இப்ப யூஸ் ஆகுமுங்க. நண்பர்களுக்கு உதவி செய்யறதன் மூலமா நன்மைகள் உங்களுக்கு திரும்ப நடக்குமுங்க. சில இடங்கள்ல நண்பர்களுக்காக இரவு பகல் பார்க்காம நீங்க வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுமுங்க. சின்ன எச்சரிக்கை, உங்க செருப்பு காணாம போக வாய்ப்பு இருக்குதுங்க. அல்லது ஏதாவது பொருளை நீங்க தொலைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கவனமாயிருங்க. ஆனா பெரிய மனிதர்களுடைய உதவிகள் தானா உங்களுக்கு கிடைக்குமுங்க. ரோட்ல போகும்போது யாராவது வண்டியில பெட்ரோல் இல்லாம கஷ்டப்பட்டு நின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பெட்ரோல் கொடுத்து உதவுங்க, அல்லது பெட்ரோல் போட்டு விடுவீங்க. நடைபாதை சாரிகள், அதாவது நடந்து போறவங்க உங்ககிட்ட லிஃப்ட் கேட்டா முகம் சுளிக்காம லிஃப்ட் கொடுங்க. முக்கியமா மாணவர்கள் வண்டியை பார்த்து கை காட்டி லிஃப்ட் கேட்டா கண்டிப்பா லிஃப்ட் கொடுங்க. மறுக்காம வண்டியை நிப்பாட்டுங்க. இதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லது. ஏன்னா தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கைக்கு நல்லது நடக்க இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா போதுமுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மகான்களை தரிசனம் செய்யறதுக்கு இது ஒரு அற்புதமான நேரமா அமைஞ்சிருக்குதுங்க. யாராவது உங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவர்களின் முகத்தை பார்க்க ஆசைப்பட்டா உடனே போய் அவங்கள பாருங்க. அவங்க முகத்தை பார்த்த உடனே உங்க மனசுல ஒரு பெரிய பிரகாசம் ஏற்படுமுங்க. இது உண்மையிலே ஒரு நல்ல நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கவலைப்படாதீங்க. எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு நல்லதாவே நடக்குமுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கை அப்படியே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு சிறப்பா திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் பணங்காசுக்கு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிலைமை தலைகீழா மாறப்போகுதுங்க. நீங்க ஒரு 4-5 பேருக்கு பணம் காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு சமூகத்துல செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கையை நீங்க ராஜாவா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புது நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இது இவங்களால செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ண அந்த காரியத்துல நீங்க மாபெரும் வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவா குறைய போகுதுங்க. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல ஒரு ஆழமான நிம்மதி ஏற்பட போகுதுங்க. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் தேடி வந்து உங்க காதுல விழுக போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே மடமடன்னு நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவா உயரப்போகுது. சேமிப்பு செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுக்கு உறக்கம் நிம்மதியாக சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் பல மடங்கு உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்ட போகுதுங்க. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க. உங்களுடைய பயம் குறைஞ்சு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா உங்க வீட்டுல நடக்க போகுதுங்க. நீங்க செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைய போகுதுங்க. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் உங்களால தெளிவா எடுக்க முடியுங்க. உங்களால மன அமைதி கிடைக்க போகுதுங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இத்தனை நாளா நீங்க காத்துட்டு இருந்த உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீருமுங்க. எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வருமுங்க. எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்குமுங்க. மொத்தத்துல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. நான் கடைசியா ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருவங்களா? இல்ல. பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இல்ல. பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இல்லவே இல்லைங்க. இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம மனக்கவலையும் இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா உறங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்துல சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த அந்த பாரமான மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.